இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வலை பிடிக்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்ப்போம்.
இதுல வேற புது தராத்துன்னு வேற சொல்லிக்கிறா. புது புது
யாரு
ரெண்டாயிரம் ரூபா நட்டம், ரெண்டாயிரம் ரூபா நட்டம், பெட்ரோல் நட்டம்.
புது இன்ஜின்.
கொடி வருது, கொடியை பிடிப்போம். இந்த மீன் வருதா?
என்ன சப்படி அடிக்குது, கேட்டு வாங்கு.
எங்கேயா போய்க்கலாமா? அந்த
இந்த பதிவுலையா வச்சிருக்கலாம்.
அதுதான்
இது புதுப்பதிவு அப்படின்னு இருக்கு. இதுல வேற டவர் கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு செட்டில் வந்த மீன், முப்பது வலையில் வந்த மீன்
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கீங்க. வந்துட்டான், எவனோ சேர்த்துட்டான்.
வந்துருச்சு இருக்கு.
அடே அடே அடே, அங்கிட்டா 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 அங்கிட்டா, அடி செருப்பார் போன ஓத்தோனே.
ம் கனவா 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 கீழே கனவா நிற்கிறார் பாருங்க. பாருங்க, ஊசி கணவாய் மீனை தூக்கி தூர வச்சுட்டாப்புல.
எங்க போனாங்க? எங்க வயிறுமே வந்தாங்க.
வரும் வரும் மாப்பிள, தைரியத்தை மன தைரியத்தை விட்டுறாத.
எல்லாம் மீன்
வாங்க, மன தைரியத்தை விட்டுறாத.
இழுங்க இழுங்க வரும், தே வரும்.
என்ன வருது இதுல? வீடியோ பார்க்குற அவ்வளோ ஆளுக்கு ஆயிரம் அனுப்பிவிடுங்க அக்கௌண்ட்டில் பெட்ரோல் வாங்க.
எப்படி வலையா இருக்கு
ஒரு மீனை பிடிச்சிட்டு போய் சிக்கன் ரைஸ் வாங்கவா?
இன்னைக்கு. ஊருக்கு வேற பத்தி விடணும்.
ஊருக்கிற பத்தி விடு. மத்திய அவ்வளோ தோட
ஆ அக்கே எவ்வளோ எவ்வளோ வரும்? அந்த பதிலே வரலையே நம்மளுக்கு. சொரிய பேர் எப்படி போகுது?
அது நேரத்தை எடுத்து வீடியோ போடக்கூடாது.
ம்
அது நேரத்தை எடுத்து வீடியோ போடக்கூடாது.
ஒரு பத்து கிலோ சாப்பிடு.
என்ன வருது? கும்மலாவா?
ஐல ஐல
கீழே ஒரு மீன் கிடக்கு, வெலை மீன்.
ஐல ஐல அங்கிட்டு போடுறா.
இங்கிட்டு
கிட்ட போட்டிருக்கியே.
தூரத்தி கடல்ல வீசுறிய மாதிரி.
அதானே
நல்லா புடி ஐசா.
என்னத்த பாவடைவா பாவடைவா.